Praise the Lord. பிரியமானவர்களே, என்னுடைய வாழ்க்கையில ஒரு வழியே இல்லாம வாழ்ந்து கொண்டிருக்க, எப்படி போய் முடியுமோ என்று தெரியலையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? நான் ஒரு தொழில் செய்யலான்னு இருக்கேன், ஆனாலும் போதிய வசதிகளும் இல்லை, வருமானமும் என்னிடத்துல இல்லை, நான் எப்படி செய்ய போறேன் அப்படின்னு ஒவ்வொரு தேவைகளை குறித்தும் நீங்க கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? ஏசப்பா இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, ஏசாயா நாற்பத்தி ஐந்து ரெண்டு, நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். ஆமாங்க, ஏசப்பா சொல்றாரு, நான் உனக்கு முன்னே போய் உன் வழியை செவ்வை பண்ணுகிற தேவனா இருக்கிறேன் என்று இன்றைக்கு இயேசு உங்களை பார்த்து சொல்றாருங்க. அது எந்த ஒரு காரியமா இருந்தாலும் சரி, யாராலையும் தீர்க்க முடியாத நிலைமையாக இருந்தாலும் சரி, வழியே இல்லைனாலும் சரிங்க, தேவன் இன்னைக்கு உங்களுக்கு முன்பாக சென்று ஒரு வழியை ஆயத்த பண்ணி கொடுப்பார். கோணலானவைகளை அனைத்தும் செவ்வையான பாதையில நடத்தி செல்கிற தேவனாய் இருக்கிறார். விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். ஆமேன், ஆமேன்.